Reshma Pasupuleti அந்த இடத்தில் போட்ட டாட்டூ. மார்டன் ட்ரெஸில் லுக்குவிடும் ரேஷ்மா பசுபலேட்டி. சின்னத்திரை நடிகை ரேஷ்மா பசுபலேட்டி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் சமீபத்தில் எடுத்துக் கொண்ட புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். இது பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. அது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். சின்னத்திரை நடிகை ரேஷ்மா பசுபலேட்டி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கும் நபர். இவர் தனது இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ள புகைப்படங்கள் இணையவாசிகள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. Reshma Pasupuleti Reshma Pasupuleti செய்தி வாசிப்பாளராக தனது வாழ்க்கையை தொடங்கி, இப்போது ஒரு நடிகையாக மாறியுள்ளார். விஜய் தொலைகாட்சி, ஜீ தமிழ் உள்ளிட்ட தொலைக்காட்சிகளில் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகும் நாடகங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றார். தெலுங்கு மொழியை தாய் மொழியாக கொண்ட இவர், தமிழில் பிக் பாஸ் மூலம் மக்கள் மத்தியில் நல்ல அறிமுகத்தை பெற்றார். தனது இன்ஸ்டாகிராமில் தனது புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் தனது உடலில் போட்டுள்ள டாட்டூக்கள் தெரியும் அளவுக்கு புகைப்படம் எடுத்து பகிர்ந்துள்ளார். இவரை இன்ஸ்டாகிராமில் பதினாறு லட்சம் ரசிகர்கள் பின் தொடருகின்றனர்.